நம்ம வாடாத நெறி முழங்கும் மறைக்கும் எட்டா வானவரும் மனிதர்களும் கரை காணாத நீடாழி பெருங்கடலாம் கரையும் கண்டு நல்லதன் நீர் கடல் படிந்து நாடி நோக்கி மேடான திரிகோணமலை கண்டாங்கு மேலேறடிவாரங்குளத்தில் பூத்த தேடான செங்கமல மலரெடுத்த செல்வனுக்கும் விதி பயன் உண்டென்னலாமோ. அதாவது போன மாதம் சொல்லியிருந்தேன், ஏதாவது கேள்விகள் எழுதி கொடுத்தீங்கன்னா அதை தலைப்பை வச்சு பேசலான்றதுனால தான் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் ஒரு 2 பேர் கொடுத்துருக்காங்க. அதனால இன்னைக்கு ஒரு டாப்பிக்கை எடுத்து பேசுறேன். ரெண்டையும் சொல்ல முடியாது, என்னன்றதை சொல்லிடுறேன், அது என்ன கேட்டிருக்காங்கன்றத. கேட்டிருக்காரு, உறக்கம் சாவு, உறங்காமை வாழ்வு, இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன, இது எப்படி? உறக்கன்ற எல்லாம் தூங்கத்தான் செய்யறோம், அதுக்காக அதை சொல்லணும்னு கேட்டிருக்காங்க, நியாயமானது. அதை ரெண்டாவது அடிமுடி நடு, வேற எதுவும் அவர் கொடுக்கல. அதுல அடிமுடி நடுன்னு மட்டும்தான் கொடுத்துருக்காரு. ஆனா எந்த இடத்துல எடுத்தாருன்றது நமக்கு தெரியல. ஆமா, அடிமுடி நடு என்பது எல்லா வேதங்களையும் உள்ளது. இப்ப அண்ணா சொன்ன மாதிரி மதத்தை படைக்கல. அப்போ ஒவ்வொருவரும் பிறந்தவங்க அந்த மதத்துல பிறந்திருக்காங்க. ஒவ்வொரு இறைவனா வந்தவங்களுமே ஒவ்வொரு மதத்தை அடிப்படையாக வச்சுதான் பிறந்திருக்காங்க. அந்த மதம் எப்படி உண்டாகுச்சுன்றதுக்கு தெய்வம் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஒரு 100 ஏக்கர் இடம் இருக்கு, நடுவுல ஒரு கிணறு இருக்கு. அந்த 100 ஏக்கர் இடத்தையும் விளைய வைக்கிறதுக்கு அந்த கிணத்துல தண்ணி எடுத்து அள்ளி பாய்ச்சி நெல்லை தூவி விட்டோம்னா எல்லாம் விளைஞ்சிருமா அப்படின்னாங்க. அப்ப என்ன செய்யணும், 1 ஏக்கரை முத உழுது பத்து பார்த்து அதை இப்போ இதெல்லாம் பொறுக்கி சுத்தம் பண்ணி வாய்க்கா வெட்டி அதை நாற்று நட்டு அதை விளைய வச்சு 7 பருவங்கள் அதை மாற்றி செஞ்சு அதுக்கப்புறம் அதை விளைய வைக்கிறாங்க. அது பழமை ஆன உடனே விளைச்சல் முடிஞ்ச உடனே அடுத்த 1 ஏக்கரை விளைய வைக்கலாம். இந்த மாதிரி 100 ஏக்கரை விளைய வைக்கலாம். இந்த மாதிரி தான் ஜாதிகள் வந்ததுன்றதுக்கு ஒரு உதாரணமா தெய்வம் கொடுத்துருந்தாங்க. இந்த ஜாதி அடிப்படைக்கு அதை சொல்லியிருந்தாங்க. அதுலதான் மதம் எப்படி தோன்றுச்சுன்றது இன்னைக்கு வரைக்கும் ஆதாரங்கள் கிடைக்கல. அண்ணா சொன்னது வந்து கரெக்டானது. ஆனா அந்த மதம் எதுல இருந்து வந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு தெரிய இல்லை. தெரிஞ்ச அண்ணா அடுத்து பேசல கூட சொல்லலாம், அதை நான் கேட்டுக்கலாம்.
இல்ல, நமக்கு மேல பெரியவங்கள்ட்ட சொல்லணும், அதனால அதை சொல்லிடுறேன். அத மாதிரி அவங்க சொன்னது எல்லாம், அதாவது நம்ம எதை பேச வர்றோம்னு நினைக்கிறோமோ எல்லாத்தையும் எல்லாம் பேசிடுறீங்க, எல்லாத்தையும் தொட்டு காமிச்சிட்டாருங்க, எதையும் விடலை. நம்ம எப்படி பேசுறது? நம்ம பேசுறதுக்கு டாபிக் வேணும். இதுக்கு முதல் ஒருத்தர் பேசினார், போர்வைன்றதை பத்தி பேசினார். ஆமா, நம்ம குளிருக்கு தான் போத்துவோம், அதைத்தான் போர்வைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் போர்வைன்னா என்னன்றது எல்லாத்துக்குமே தெரியுது. அப்ப அந்த போர்வை வேற. இந்த விருந்தை பத்தி சொன்னாங்க, ஒரு கதையா சொன்னாங்க. இது வந்து கிறிஸ்து பிரான் காலத்துல நடந்த ஒரு சம்பாஷணை இருக்கு. கிறிஸ்து பிரான் வந்து ஒரு விருந்து வைக்கணும்னு சொல்லி ஊரையே கூப்பிட்டு எல்லாத்துக்கும் விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உட்கார வைக்கிறாங்க. ஆனா ஒரே பந்தியில தான் உட்கார வைக்கணும், எவ்வளவு பேர் இருந்தாலும் ஒரே பந்தி தான். உட்கார வச்சா வரிசையா உட்கார வச்சிருக்காங்க. கடைசியில ஒரு பந்தி காலியா இருக்கு. இந்த பந்தி நிறைக்கணும், ஆளை கொண்டு வான்றாங்க. அண்ணா சொன்ன மாதிரி 500 பேருக்கு மேல ஆள் இல்லைன்றத என்னமோ தெரியல அந்த காலத்துல. அந்த ஒரு பந்தியை நிறைக்கிறதுக்கு அங்கங்க இருக்கிற நொண்டி நொடம் குருடு செவிடு எல்லாத்தையும் தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்ச உடனே கிறிஸ்து பிரான் பார்த்தாரு, எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சாப்பாடுலாம் செஞ்சு வச்சாங்க. எல்லாம் சாப்பிட்டாங்க, ரொம்ப திருப்தியா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து கிறிஸ்து பிரான்ட்ட வந்து, ஆண்டவரே இன்னைக்கு சாப்பாடு நல்லா பிரமாதமா இருந்துச்சு, ரொம்ப அருமையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க. சாப்பிட்டவங்கள ஒரு நன்றி சொல்லணுன்றக்கா சொல்லிட்டு போறாங்க. அப்ப அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, அதுல தாங்க ஒரு கருத்து இருக்கு. என் விருந்த ருசி பார்த்ததுல எத்தனை பேர் இருந்தா? விருந்து படைத்தல்னு சொல்ற நம்ம சொல்றோம். அறுசுவை கொண்டு ஒளித்த இடம் இதமாய் கேட்க அருளும் குரு பரனடைந்தோர் கல்லால் இன்னோர். அருளும் குரு பரனைந்தோர் கல்லால் இன்னோர். அறுசுவை கொண்டு ஒளித்த இடம்னு சொன்னாங்களா, சுவைத்த இடம்னு சொன்னாங்களா? அப்ப அந்த சுவை வேற. அதைத்தான் அவர் சொன்னா, என் விருந்தை ருசி பார்ப்பவர்கள் இதில் ஒருவரும் இல்லை. ஏன்னா அது இருக்கட்டும். அடிமுடி நடு, இதை ஒரு சகோதரர் எழுதி கொடுத்திருந்தாரு, அதுக்கான விளக்க சொல்லணும். அதுக்காக அந்த பாடலை வந்து நம்ம சரி இதுல இப்போ கடைசியா வந்த குறள் திருமெய்ஞான அருளமுதத்துல இருந்தது, அதை தான் எடுத்து படிச்சேன் நான். வாடாதன்னு எச்சரிப்புகளை உள்ளது. அடி முடி நடு என்ற பதத்தைத்தானே அன்றி அது இன்னதென்று உனக்கு தெரியாது. அடியும் முடியும் நடுவென்று உரைக்கும் அரியார் உலகிலே அடியும் முடியும் நடுவும் கண்ட வான ஆனந்தருக்கே சொல்றாங்க ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல ஆமணு என்றதோர் அடிமுடி நடுவனை அச்சரமாமுதற்கு. இந்த அடிமுடி நடு என்பது சுருக்கமா சொன்னா அது வந்து ஒரு ஸ்கேல். இப்ப சொன்னாங்க, அதாவது ஆகமம், இதிகாசம், புராணம், வேதம், 4 பிரிவுகள் உண்டு. இதுல வந்து நபிநாயகம் வந்து பைபிளையோ பகவத்கீதையோ தப்பா சொல்லலை. ஆனா எல்லாத்துலயும் ஒரு கதை, ஒரு கதை ஒண்ணு மறைக்கப்பட்டு இருக்கு, எல்லாத்துலயும் இருக்காது. கிறிஸ்துவ பிரான் அப்படி சொல்லியிருக்காங்க, நபிநாயகம் அப்படி சொல்லியிருக்காங்க, பகவத்கீதை எப்படி சொல்லியிருக்காங்க. அந்த பொருள் தெரியாம நம்ம பிரிச்சு பேசுறோமே ஒழிய நமக்குள்ள உள்ள வேற்றுமை காரணம் நம்ம புத்தி பத்தாததுதான், வேற ஒண்ணும் இல்லை. இது எப்படின்னா, அடியும் நடுவும் முடியாகி நின்றுலக பொய்யில், அடியும் முடியும் நடுவாகி நின்ற மெய்யும் இங்கே. இதை தெய்வம் அதை குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. அடியும் நடுவும் முடியாகி நின்றுலக பொய்யில், அடியும் முடியும் நடுவாகி நின்ற மெய்யும் எங்கே. அப்பா அடிமுடி நடுன்னு சொல்லக்கூடியது அடி மூலமாகிய தாத்தனும் பீடத்தை மயனத்தை அறிவித்து பின் உடலை அறிவிக்கின்றார்கள். அது பாதாள ரூபமாகவும் மயன ரூபமாகவும் இருக்கிறது. உன்னை கரை சேர்ப்பது அதே வழியாகத்தான். இந்த மகா சூட்சுமம் யாருக்கும் தெரியாது. ஆகாய அணுவில் உள்ள துவாரம் உனக்கா தெரியும், அது எமக்கு தெரியும். அதுதான் சிகார மூலம், அருகுநுனி வாசல், ஊசி நுனி என்று சொன்னதும் அதைத்தான். இந்த எல்லைக்கு வந்தால் அதை கண்டவர்களை கண்ட பலனை பெறலாம். அங்கே, அதாவது அந்த சிகார மூலத்தே ஒருவர் இருப்பார். அவர்தான் உன் நினைவாக யாதாக உன்னிடம் விளங்குகிறார். மும்மூல லட்சணம் நாமம் கொடுத்து பேசியிருப்பது நம் நூலில். அந்த மலையை மேலேறி பாதாளத்தை நோக்கின் அது தெரியும். அதன் நடுவில் உள்ள நல்ல தண்ணீர் பூத்திருக்கும் தாமரையை கண்டவர்களுக்கு, தொட்டு கொண்டவர்களுக்கு பிறவியும் உண்டோ? இதான் அந்த அடிமுடி நடுக்கு விளக்கம் வந்து திருமெய்ஞான அருளமுத்துல கொடுத்தது இதுதான். இப்ப அது என்ன அடி நடுமுடின்றது பொய்ன்னு சொல்றாங்க பொய்யுலகத்துல. இப்ப அடிமுடி நடு என்னன்றது தெரியணும். இப்ப படிச்சது ரொம்ப பேத்துக்கு எப்படி விளங்குச்சுன்னு தெரியல, நான் புரிஞ்சதை சொல்லணும். இந்த பொய்யுலகத்துல வாழ்றமே, இதுல அடி எது என்பது பாதாளம், அடுத்து நடு, அதுக்கு மேல முடி. இப்படிதான் அந்த வரிசை இருக்கு, அடி நடு முடி. இத வேதங்கள்ல மாத்தி சொல்றாங்க, அடி முடி நடுன்றாங்க. அப்ப மாறி வருது. அப்ப அந்த வித்தியாசம் என்னன்றது முதல் தெரியும், அதை மாத்தி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பிறப்புகளை பத்தி சொன்னாங்க. அண்ணா அழகா சொன்னாங்க. இப்போ பேசுன 3 பேருமே பிறப்ப சொன்னாங்க. ஜீவ பிறப்பு அப்படின்னா நம்ம குணசேகர் அண்ணா படிக்கையில சொன்னாங்க.
நம்ம தூள பிறப்பை விட்டு ஜீவ பிறப்புல தெய்வம் அனந்தாய் தேவர்களை எப்படி பிறப்பிச்சு வச்சிருக்காங்கன்றதுக்கு ஓமானமா சொன்னாங்க. அவங்க சொன்னதுல அதாவது அக்காணி முலை ஆறுபடை வீடு சுத்தாவி கலாமணி மண்டபத்தில் உசுவாச நிசவாச குகை கருவறையில் வானம் வாவென கூவ நீதி நரை ரூப தீப அலங்காரத்துடனே அல்லவா உன்னை பெற்று இங்கு வளர்த்தேன். அந்த நரப்பிறப்பு வேறே, இந்த தேவ பிறப்பு வேறே என்று நினைத்தால்தான் நிஜமான அறிவு உண்டாகும். அப்ப தேவ பிறப்புல பிறக்கிறதுக்கு என்ன வேணும்? நரப்பிறப்புல பிறந்ததுதான் அந்த தூள தேகம். இதுக்கு கண்மம்னு ஒரு பேரு. இதுல கொடுத்த கருவி குலங்கள் இந்த தூளத்தை சுத்தம் பண்றதுக்கு, தூளத்தை வளர்க்கறதுக்கு தான் இருக்கு. இந்த தூளம் எதை மேவி இருக்குன்னு சொன்னா உள்ள ஒரு ஜீவன் இருக்கு. அதனாலதான் துகலனது மேற்போர்வை படிய வைத்த அடியேன்னு சொன்னாங்க. அவர் ஒரு துகளா இருக்க, இறைவன்ட்டு வந்த ஒரு துகள் ஜீவனா நமக்குள்ள குடிகொண்டு இருக்கு. அந்த ஜீவன் பிறப்ப நம்ம எப்ப தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த புலன்களை வச்சுதான் அதை தெரிஞ்சுக்கிற முடியுது. இந்த ஜீவனானது தூளத்துல பயணிக்கும் போது இந்த புலன்கள் வேலை செய்யுது, சிற்றறிவுகளா வேலை செய்யுது. பார்க்கறது மட்டும், கேட்கறது மட்டும், செய்யறது மட்டும். இது பூரா பொய்யாயிரும். ஒரு கோர்ட்ல போய் நான் இதை அந்த ஒருத்தன் கொலை செஞ்சான்னு சொன்னா கூட ஐ விட்னஸ் கொண்டு வந்தான், கேட்க மாட்டான். ஒரு பழமொழி இருக்குங்க, கண்ணால் கண்டதும் பொய், காதால் கேட்டதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இதுதான் அடி நடு முடியாகிய பொய்யுலகம். குழந்தை பிறந்த உடனே தாயார் தான் பிள்ளைக்கு காமிக்கணும், இது தகப்பேன், இது தாயி, இது பிள்ளையே, இது மாமா மச்சான்றத அந்த தாயார் காட்ட தவறுனா அந்த பிள்ளை அனாதை, யாருக்கும் தெரியாது. இது மாதிரிதான் ஜீவ பிறப்புல பிறப்பிச்ச தெய்வம் வந்து அந்த புலன்களை குறி வச்சு அகமியத்துல சொல்றாங்க. ஜீவதேகத்துல வச்சுதான் அந்த பிறப்பை காட்டுறாங்க. அப்ப அதுல என்ன வருதுன்னா, அந்த தூள தேக பிறப்பு வேற, ஜீவ பிறப்பு வேறன்னு பிரிச்சிடுறாங்க. இந்த ஜீவ பிறப்புல பிறக்கும் போது அதுல நமக்கு துண்டா தெரியும், அதுதான் அடி முடின்னது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து அவங்க சொல்லி காமிக்கிறத நம்ம கேட்ட பிறகு நம்ம கற்பனையில உதயமாகுது. தெய்வம் வந்து அரூபத்திலிருந்து செயல்படுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, உத்தரவு கொடுத்துருக்காங்க. எதுக்காக அரூபத்திலிருந்து செய்ய முடியாது, எதுக்கு அவங்க தூளம் எடுத்து வரணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. நான் அரூபத்திலிருந்து செய்யக்கூடியதை நம்பணுங்க, அப்ப தூளம் எடுத்து வந்தாதானே அரூபத்தை நம்புவேன். தூளம் எடுத்து வந்தேன், சொல்லி காமிச்சேன், செய்யறதெல்லாம் செஞ்சேன், இப்ப நான் அரூப நிலைக்கு நான் போயிடுறேன், நான் அரூபத்திலிருந்து எல்லாத்தையும் செயல்படுத்த இனிமே நீ நம்புவ அப்படின்னாங்க. அரூபத்துல எங்க இருக்காங்க அப்படின்னா, லிங்கமும் தெய்வமும் ஒண்ணு.
லிங்கத்துக்கு வந்து ஒரு உருவம் தான் இருக்காது. உருவமா அப்படின்னா உருவம் தான், உருவம் இல்லையா அப்படின்னா உருவம் இல்லை. அப்ப தெய்வத்தை எப்படி சொல்றது? தெய்வம் வந்து மறந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு அந்த போட்டா வடிவங்களை எடுத்து காமிச்சு நிழல் படம் இதை காமிச்சு என்னை நீ நினைச்சுக்க, இதுதான் தெரிஞ்சுக்க, அதுக்கு ஒரு புலன் வேணுமே, இறைவன் அறியறதுக்கான புலன் ஒன்று ஆறாவது அறிவுல வேணுமே, அந்த புலன் நீ இந்த போட்டா வடிவம் வச்சு இதுதான் அடையாளம் தெரிஞ்சுக்கன்னு சொன்னாங்க. இதை என்ன செஞ்சுட்டாங்க நம்ம பாமர மக்கள், பத்தி பொருத பூ போட சந்தனம் வைக்க. எனக்கு தெரிய எங்க குடும்பத்தில் நடந்ததுங்க, அதனால நான் சொல்றேன், வேற யாரையும் சொல்ல முடியாது. எங்க குடும்பத்திலையும் நடந்துச்சு. அதுக்கு மாலை போட்டு வச்சாங்க பார்த்தேன். அப்போ தெய்வம் இருக்காங்க. 72 நடந்தது. ஏன்னா அந்த அக்கப்போர் எங்க அப்பா வந்து சத்தம் போட்டு ஏன்டா அப்படிலாம் செய்றீங்கன்னு அடிக்க போய் இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு அதுக்கு பிறகு எல்லாத்தையும் எடுத்தாங்க. அன்னைக்கு அப்படி செஞ்சதுனால அதன் விளைவு வந்து தெய்வம் அந்த போட்டாவை பூரா கொண்டு வாங்கினாங்க. ஒரு அண்டாவில் போட்டு தண்ணியை ஊற்றி கிழிச்சு எல்லாத்தையும் ஒண்ணுமல்லமாக்கிட்டாங்க. அதில் கொண்டு போகாம தப்பிச்சு வச்சிருந்தவங்க ஒரு சிலர், அதில் நாங்களும் வச்சிருந்தோம், வீட்டில் வச்சிருக்கோம் அந்த போட்டாலாம் நான் கொடுக்கல. ஏன்னா அந்த உருவத்தை காமிச்சு தான் இன்னைக்கு தெய்வத்தை வந்து நம்ம காமிக்கிறோம். அப்ப வந்து அரூபத்துல அவங்களை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, தெய்வம்ன்றதை நம்ம பார்க்கக்கூடிய உருவத்தை லிங்கம்ன்ற வடிவம் அரூபம். அந்த அரூப லிங்கம்ன்ற பேர் வந்ததுனால அந்த லிங்கத்துக்கு கண்ணு காது மூக்கு வாய் வச்சோம்னா அது உருவமாயிரும். அப்ப உருவம் எதுன்னு சொன்னா இந்த புலன்கள் தான் உருவம். அது இல்லாம தலை மட்டும் இல்லாட்டி முண்டை மட்டும் தான் கிடக்கும்பாங்க. இதுதான் இயல்பு. அப்ப தலை இருக்கணும்னா தலையில வந்து எல்லா புலன்களும் இருக்கணும். அப்ப நகல்ல இருந்தது வேற செயல்பாடுகள்ல இருந்தது, மெய்யில வந்தோடனே வேற செயல்பாட்டுக்கு வந்துடுது. அவங்க வந்து இந்த துள தேகத்தை வாழ்க்கையோ அதையோ பத்தி பேச மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. நம்ம எடுத்துக்கிறது தான். கண்மத்துல ஜீவன் பயணிக்கும் போது இதுக்கான தேவையில எடுத்துக்கிறது. ஆனா அதுல ஆணவத்தை கூட்டி வளர்த்துக்கிட்டே வந்துருது. இந்த ஆணவம் குறையிறதுக்காக தான் நம்ம கண்ம தேகம்னு துன்பத்தை கொடுத்தாங்க. இந்த தேகத்துல சம்பாதிக்கிற எல்லாமே துன்பம் தாங்க. பாசம்னு சொல்லுவோம், அது என்னைக்கு வலிக்கி விடுறது தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. வேற வாசகம் இருக்கான்னு பார்த்தா வேற வாசகங்களை வலிக்கி விடுறது தான் நம்மளை. அப்ப புண்ணியம்ன்றது என்ன அப்படின்னா, புண்ணியம்ன்றது அவங்க இருக்கிற தலம். அத திருமூலர் சொல்றாரு, உள்ளம் பெரும் கோயில் ஊன் உடம்போ ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கு. உள்ளம் பெரும் கோயில் ஊன் உடம்போ ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெல்லத்தில்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கு. அதைத்தான் தெய்வம் அந்த ஒரு துணை எழுத்தை மட்டும் எடுத்துட்டு சொன்னாங்க. உசுவாச நிசவாச புரை கருவறையில் வானம் வாகன உருவ. அதுல கலாமணி மண்டபத்தில்னு சொன்னாங்க. இந்த புலன்களை தான் சொன்னாங்க. ஆனா ஞான இந்திரியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய புலன்கள் தான் புலன்கள். இதை இல்லாம நம்ம தான் கண்ணு காது மூக்கு வாயின்னு சொல்லலாம். ஒரு கணவன் பேரை மனைவி சொல்றது தவறுன்றது பழமை கால பழக்கம். இன்னைக்கெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுறது போட வாடான்னு பேசுற பழக்கம். இது வந்து நாகரிகம். இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, அதனால பேசுறாங்க, அது வேற. பழமை காலத்துல வந்து கணவனை வந்து ரொம்ப மரியாதை கொடுத்து அவங்க சொல்லுவாங்க. எதுக்காக அப்படி வச்சாங்க அப்படின்னா, பாண்டவர்களுக்கு வந்து ஒரே மனைவி, ஒரு மனைவி 5 பேரை மணம் முடிச்சிருந்ததாக அந்த கதை. இதே இது பைபிள்ல அவங்க என்ன சொல்லுவாங்க, கிறிஸ்து பிரான் ஒரு தண்ணி தாகத்துக்காக ஒரு கிணத்துல ஒரு அம்மா தண்ணி அரைச்சிக்காம போய் கொஞ்சம் தண்ணி கேட்பாங்க, தாகத்துக்கு தண்ணி கொடுன்னு சொல்லி. உடனே அந்த அம்மா தண்ணி கொடுக்கும், தண்ணியை கொடுப்பாங்க. கொடுத்துட்டு, நீ என் தாகத்துக்கு தண்ணியை கொடுத்த, உனக்கு வந்து ஜீவ தண்ணீரை இலவசமாக வழங்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அம்மாட்ட ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. அந்த அம்மா சொல்லுச்சு, ஆண்டவரே எனக்கு மனம் முடியலை, ரொம்ப வயசாகிக்கிட்டே போகுது, மனம் முடியாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னாங்களாம், உனக்கு 5 கணவன் இருக்கானே, ஏன் மனம் முடியலைன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி. பக்கத்தில் அருகில் இருந்தவங்கெல்லாம் ஏளனமாக அந்த அம்மாவை கேவலமாக பார்த்துட்டு போனாங்களே ஒழிய அதன் அர்த்தம் என்னன்னு விளங்கலை. அப்போ ஞானம் விளங்கினாதான் அது விளங்குன்றதுக்கு தான் அடியும் முடியும் நடுவாகி நின்ற மெய்யும் எங்கே. அவங்க சொன்ன பிறகுதான் நம்ம அதை கேட்டு அதுக்கு பிறகுதான் அதை ஞானக்கண்ணால பார்க்க வேண்டியிருக்கு. ஞானக்கண்ணு சொன்னா நம்ம வந்து எண்ணங்களாலையும் நம்மளுடைய யூகத்தினாலையும் பார்க்கறது தான். அப்படி பார்த்து அதுக்கு ஒரு உருவம் கொடுப்போம். இப்ப கற்பக விருட்ச மரம்னு சொன்னா நம்ம ஒரு சாதாரண வெளியே பார்த்த மரத்தை ஓமானம் வச்சுதான் அதை பார்க்க முடியும். அதனாலதான் நகலையும் சொல்லி அசலையும் சொல்றாங்க. இப்ப ஒவ்வொருவருக்கும் ஒரு அடையாளம் உண்டுங்க. நல்லா பாருங்க, முருகன்னு சொன்னா ஒரு வேல் வச்சிருக்கணும், சிவன்னு சொன்னா சூலாயுதம் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒரு அடையாளம் வச்சிருக்காங்க. நம்மளை கூட இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த நீங்க மெய்வழி சாலை இந்த நிலா வச்சிருப்பீங்களே அது நீங்க தானே அப்படிம்பாங்க. இப்ப நம்மளாம் அதை வைக்கல, நமக்கு அந்த சின்ன அடையாளம் கிடைக்கல. ஆனா அனந்தர்களை வச்சு வெளியில வெளியில பேசுறது நிலா வச்சிருக்கிறது தானே நீங்க, அவங்க என்ன நிலா வச்சிருக்காங்க அப்படிம்பாங்க. ஒரு சிம்மலா மாத்திட்டாங்க எல்லாருக்கும். இப்ப அடிமுடி நடுன்றது அவ்வளவுதான். நான் வந்து அடுத்த மாதம் இந்த உறக்கம் உறங்காமையை பத்தி பேசுறேன். இல்ல அண்ணா டைம் தான் அண்ணா சொல்லட்டும், உறக்கம் உறங்காமையை பத்தி கையை காமிக்கிறாருங்க, அவர் சொல்லணுங்க. அவர் பாருங்க. சரி, எனக்கு முத்தி பேரு, நான் அடுத்த மாதம் தொடர்றேன்.